Friends, Ayyanar Thunai அடுத்த ஒரு எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ கதையில் இருக்க எல்லா கேரக்டரோட ஸ்டோரியும் ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா சோழன் பா நிலாவோட அந்த கதை பார்த்தோம்னா ஒரு மாதிரி ரொமான்ஸ், அதே நேரத்தில் பார்த்தோம்னா காமெடி கலாட்டாவாக அப்படியே அவங்களுக்குள்ளார போய்கிட்டு இருக்கு. நிலா இந்த ஃபேமிலிக்காக ரொம்பவுமே பார்த்தா நிறைய விஷயங்களை வந்து பொறுப்பெடுத்து செய்கிறாங்க. அவங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற இடத்துல அந்த ராகவ் பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நிலா மேலே வந்து அதாவது அவங்கள காதலிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நமக்கு கதைக்குள்ளார கொண்டு வர மாதிரி தெரியுது. ஏன்னா அவங்க கூட ஒர்க் பண்ணுறாங்களா சுவைத்தான அவங்களே பார்த்தோம்னா அந்த விஷயத்தை கண்காணிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. லாஸ்ட் எபிசோடில் கூட பார்த்தோம்னா பல்லவனோட அம்மா கிடச்சிட்டாங்கங்கிற விஷயத்துக்காக தான் சோழன் வந்தார். அதுக்கு அவசர அவசரமாக நிலா கிளம்பி வராங்க. பின்னாடியே வந்த ராகவ் வந்து அப்படியே ரொம்ப அப்படி பல்லெல்லாம் கடிச்சிட்டு என்னென்னமோ பண்ணுறாரு. அதெல்லாம் சுவைத்தா கவனிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நிலா கிட்ட பேச போகிறாங்க. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். அடுத்து பாண்டி பார்த்தோம் அப்படின்னாக்கா வானதி கிட்ட பேசுனாங்க. அந்த கடையை எடுத்து நடத்தணும்னா மூணு லட்ச ரூபா பணம் வேணும்னு சொன்னாங்க. அதுக்கு ஆள் ஆளுக்கு அவங்கவுங்களால முடிஞ்ச காசை கொண்டு வந்து கொடுத்தாங்க. இருந்தாலும் பார்த்தோம்னா ஓவர் டைம் பார்த்து தான் நிலா அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஏற்கனவே ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஆஃபீஸுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது கரெக்ட் டைமுக்கு அவங்களுக்கு செய்ய முடியாமல் போக போகுது அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சதான். ஏன்னா நம்ம அதை கெஸ் பண்ணது தான். இவங்க ஓவர் டைம் பார்த்து இதை செஞ்சு கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா அவங்களோட ஒர்க்கை பார்க்க முடியாமல் ஏதாவது பிரச்சனையில் வந்து மாட்டிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுச்சு. சரி, அந்த பக்கத்து அந்த கதை போணுச்சு அப்படின்னாக்கா நடேசன் மேலே தொடர்ந்து பார்த்தோம்னா அக்யூசேஷன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் தான் வந்து ஒய்ஃபை கொன்னுட்டீங்க, ஒய்ஃபை துரத்தி விட்டீங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இது விஷயத்தில் ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட் அடித்த மாதிரி தான் திடீர்னு பார்த்தா கோமலுன்னு சொல்லிட்டு பல்லவனோட அம்மா வீட்டுக்குள்ளார கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அந்த கோமலு பார்த்தோம்னா பயங்கரமான தில்லாலங்கடி ஃபோர் டுவெண்ட்டி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு மூணு நாளாகவே என்ன போர்ட்டே பண்ணுறாங்க அப்படின்னாக்கா பார்த்தோம்னா இருக்கிற எல்லா பசங்களையும் பார்த்தா நடேசனுக்கு எதிராக திருப்பி விடுற மாதிரி வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது நம்ம கவனித்து பார்த்தா தெரியும். ஆனால் அதை நிலா கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த கோமலு எப்படியாவது இது வீட்டிலேருந்து பணத்தை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய திட்டம் போட்டிருக்காங்க. அதுதான் ரெண்டு நாளாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கான ப்ரொமோலையும் அதான் காட்டியிருந்தாங்க. இப்போ இருக்க ஹஸ்ப ஹஸ்பண்ட் வந்து பணம் வேணும்னு சொல்லும்போது இப்போ கோமல் வந்து அந்த பணத்தை, அதாவது பாண்டி கடைக்கு கொடுக்கறதுக்கு வச்சிருந்த பணத்தை எடுத்துகிட்டு வெளியில் கிளம்புறாங்க. நிலா கிட்ட வசமாக மாட்டிக்கிறாங்க. சரி, அடுத்து கதை என்னப்பா, கதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா இப்போ கோமலுக்கு வந்து ஒன்று அட்வைஸ் பண்ணி ஒன்று திருத்தி இந்த விஷயத்தை வெளியில் சொல்லாமல் வீட்டில், ஏன்னா பல்லவனோட அம்மா வீட்டில் இருக்கணும்ல, பல்லவன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஒரு எமோஷனல் ஸ்டோரியை கொண்டு போவாங்க. அப்படி இல்லாட்டி அவங்களோட கேரக்டர் என்ன அப்படிங்கிறத வந்து இவங்களுக்கு தெரிஞ்சு போனதுனால அவங்க போகட்டும் அப்படிங்கிற மாதிரி அமுச்சு வச்சிருவாங்க. இதுக்கப்புறம் நடேசன் மேலே எல்லாம் கோவமாக இருந்தாங்கல்ல, நமக்கு எப்பயுமே ஆல் டைம் ஃபேவர் வந்து நடேசன் தானே. அந்த நடேசனை வந்து இப்போ இனி ஹீரோவாக்குவாங்க. ஏன், எதனால் அவர் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டாரு, என்ன தான் பிரச்ச இப்போ எல்லாத்துக்கும் ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா நடேசன் மேலே கோவமாக தானே இருந்துட்டு இருக்கு. ஒய்ஃபை கொன்னுட்டாங்க, ஒய்ஃபை விரட்டி விட்டாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி. இப்போ நடந்த உண்மை என்ன, என்ன தான் நடந்துச்சு, அவங்களாம் என்ன தப்பு பண்ணாங்க, எதனால் நடேசன் இப்படி இருக்காரு அப்படிங்கிற அந்த ஸ்டோரியை ரொம்ப சுவாரஸ்யமாக உள்ளே கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஒன்று அந்த பக்கத்து எமோஷனல் ஸ்டோரியாக இருக்கும், அப்படி இல்லாட்டி இந்த பக்கத்து அதிரடியாக நம்ம நடேசனை வந்து ஹீரோவை மாற்றுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியாக இருக்கும். எது எப்படி பார்த்தாலும் கதை என்னமோ ரொம்பவுமே சுவாரஸ்யமாக தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்றைக்கான ப்ரொமோவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இப்போ கையும் களவுமாக நிலா கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் இதில் ட்விஸ்ட் என்னன்னா எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க, யாருக்கும் தெரியாமல் இந்த விஷயம் நிலாவுக்கும் அந்த கோமலுக்கு மட்டும்தான் தெரியுதுங்கிறனால நிலா இப்போ என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. பார்க்கலாம் கதையை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்து தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.